தலைவரா ரிஸ்க் வேணாம் தலைவரா, போயிட்டு மறுபடியும் பின்னாடி வா. டயர் தான் தேயுது.
சூப்பராக இருக்குடா கிழங்கு. இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, மரவள்ளி கிழங்கு பிடுங்கி லோடு ஏற்ற போறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். வாங்க போங்க போங்க.
வழி வந்துட்டாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. இவங்க நம்ம லோடு மேன் சரியா? இவங்க ஒர்க்கர்ஸ் இவங்களாம்
போறாங்க. என்ன தீத்தவா bloody நான் பிளடி ஸ்வீட்.
மறுபடியும் ஹீரோ கம் பேக்.
ம்.
சரி, அவனை அங்கே துணி போடாத அப்படின்னு தட்டுடா.
நீ கிடப்பா.
அவனை துணி போடலாம் ஒன்றும் பண்ணல அப்படின்னு தட்டான். சரி, அவனை கிளம்பிட்டு சரி உட்காரான்ட்டு அப்போ ரெடியாக இல்லைடா போயிட்டு அப்படின்னா.
இந்த பக்கம் வருது, அந்த பக்கம் வரல.
நான்லாம் ரெண்டு பேர் பிடிச்சிக்கணும் வந்தோம்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இனிமேல் லோடு ஏத்துறதா. வாங்க.
ஏய், இது வெட்டணும்டா.
என்னாச்சு?
இது கிழங்கு கட் பண்ணணும்ல.
இதை வெட்டின்னு இருக்காங்க, அதை போய் நாமளும் ஹெல்ப் பண்ணலாம். வாங்க போலாம். அதை வெட்டிட்டு அதை ஏத்துறோம். வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க, சீக்கிரமா வெட்டுங்க. கூட நாங்க இப்ப ஏத்துறோம், ஏத்துட்டுங்களா? ஏத்துட்டுங்களா? சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
எனக்கு வேற தெரியுது இன்னும்.
ஏ குடலுக்குதையா, ஏ குடலுக்குதையா.
நாங்க தின்ட்டு வந்தீங்க. ஏய், ஏன் பிள்ளை என்ன
ஆ என்ன கொஞ்சம்
நல்லது டே. நல்லா இருக்கு, தரமாட்டேன் தரமாட்டேன்.
சீக்கிரம் விட்றா. ஆ சரி, எனக்கு கொஞ்சம்
நானும் விட்டு போனேன். ஆகட்டா, வெட்டு வெட்டு வெட்டு.
போதும் போதும் போதும்.
தலைவரா ரிஸ்க் மானா தலைவரா, போயிட்டு மறுபடியும் பின்னாடியே வா. டயர் தான் தேயுது.
கஷ்டப்பட்டு பிடிங்க கிளம்புல. வேற எது அதுல போன டைம் அதில் தானே ஏற்று போனாங்க.
இதில்
போன டைம் அதுலேயே
<laughs>
கொஞ்சம் எடுத்து வாரம் போட்டு
ஏடுறாரு போச்சுடா.
எங்கன்னா போகிறது குள்ளுக்குன்னு மாட்டி வாங்கிட்டு போயிடுறான்னு கொஞ்சம். டேய் சார், வேலை எப்பவுமே ஈஸியாக இருந்துச்சுன்னா டைம் ஆகும். கலங்கு சாயங்காலம்
நேரங்கள் கழித்து.
அங்கே போறீங்களா? எட்டாத.
நாங்கெல்லாம்
இவரை பாத்தியா? இவர் ஒரு கவர்மெண்ட் ஜாப், மாசம் 50,000 சேலரி வாங்குறாரு. இவர் வந்து கலைஞர் எடுத்துக்கிறாரு. நியாயமா இது?
மாமா கலங்க நாங்கடா. எங்க பேரை
எது இதுவா? இது ஏன் கூழ் வாங்குது? சோறு தானே போடுறது இப்போ.
ஏ மாமா
ஆ
தூக்கு.
கலங்கனா நாங்கடா.
வாரு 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 வாரு.
எங்க பேரை சொன்னா கலங்க வரும்.
எங்க பேரு சொன்னா கலங்க. வேகமா சுருக்கம்.
வெரி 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 கலங்கன்னா அப்படிதான் போடுவோம்.